சுந்தர் சி வந்து அரண்மனை அஞ்சு எடுத்தால் கூட ஓடும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெரிய கலெக்ஷன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு அளவில் இந்த படம் வந்து எனக்கு என்னுடைய கால்குலேஷன் படி, இப்போ நான் என்னோடய கால்குலேஷன் கொஞ்சம் கம்மியாகவோ தப்பாகவோ கூட இருக்கலாம், ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே ஷேராக வரும்னு நான் அபிப்பிராயப்படுறேன். சுந்தர் சியுடைய அந்த வந்தா நான் ராஜாவாக வருவேன் இந்த ஆக்ஷன் படத்தெல்லாம் நானே வந்து சத்தம் போட்டிருக்கேன், என்னடா அவ்வளோ சுமாரான படம் எடுத்துக்கான்னு. இதில் எனக்கு ஒன்றும் கருத்தே இல்லை, நான் கருத்து சொல்கிறதுக்கும் இல்லை. இதில் வன்மம் இருக்கா இல்லையா அதெல்லாம் அவர் தியாகராஜன் சார் தான் சொல்லணும். தியாகராஜன் சாருக்கும் அஜித்துக்கும் பிரச்சனை இருக்கா இல்லையான்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? ஏன் நாம அதை பெருசு பண்ணணும் நம்ம அதை?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் முருகன்.
இந்த ரீ ரிலீஸோடைய ஆதிக்கம்லாம் கொஞ்சம் ஓஞ்சுதா இல்லை இன்னும் எப்படி போயிட்டு இருக்கு?
நான் என்ன சொன்னேன், அது ஒரு தற்காலிகமான ஒரு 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 நிகழ்வு தானே ஒழிய, வெற்றி படங்கள் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த ரீ ரிலீஸு, மலையாள படம், மற்ற மொழி படங்கள் ஆட்டோமேட்டிக்காக அது தள்ளி போயிட்டு வந்துடலாம்.
சார் அரண்மனை நான்கு வந்து எப்படி சார் போய்கிட்டு இருக்கு வசூலில்?
அரண்மனை நான்கு சுந்தர் சி வந்து அரண்மனை அஞ்சு எடுத்தால் கூட ஓடும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெரிய கலெக்ஷன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த கோடை விடுமுறையினுடைய மிகப்பெரிய கொண்டாட்டமாக அது அமைஞ்சிருச்சு. இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவும் மிகப்பெரிய ஒரு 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 வசூல் அந்த மாதிரி இந்த படம் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த படத்தினுடைய ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து ஒன்றுமே கணிக்க முடியல. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியாக இருக்குது.
அதாவது கடந்த லியோ திரைப்படத்துக்கு பிறகு வந்து எந்த படமுமே திரையரங்கு வாயிலாக லாபம் வரவில்லை. தயாரிப்பாளர்களும் சரி, விநியோகஸ்தரும் சரி, திரையரங்கு உரிமையாளர்களும் சரி, ரிலீஸ் செய்யப்பட்ட படங்கள், நேரடியாக ரிலீஸ் செய்யப்பட்ட படங்கள் எதுவுமே லாபம் வரலன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இதுதான் வந்து இந்த வருடத்திலே முதல் லாபம் தந்த படம்னு எடுத்துக்க முடியுமா?
சத்தியமாக இதுதான் உண்மை. இந்த படம் தான் மிகப்பெரிய வெற்றியை அடைந்த, திரையரங்குகளுக்கு மக்கள் கும்பல் கும்பலாக குடும்பம் குடும்பமாக வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் அந்த படம் சனிக்கிழமை ஈவினிங் ஷோ தான் பார்த்தேன். திருவானக்காவில் அந்த படம் பார்த்தேன். படம் பார்க்கும்பொழுது நானூற்றி சில்லற ஆடியன்ஸு, அதில் இரநூத்தி சில்லற ஆடியன்ஸ் வந்து லேடிஸும் குழந்தைங்களும் வந்தாங்க. எல்லா குழந்தைங்களும் எல்லா லேடிஸும் குடும்பமாக அந்த படம் பார்க்குறாங்க. தமிழ்நாடு அளவில் இந்த படம் வந்து எனக்கு என்னுடைய கால்குலேஷன் படி, இப்போ நான் என்னுடைய கால்குலேஷன் கொஞ்சம் கம்மியாகவோ தப்பாகவோ கூட இருக்கலாம், ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே ஷேராக வரும்னு நான் அபிப்பிராயப்படுறேன். இதை நான் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், கேரளாவோ ஆந்திராவோ ஹிந்தியோ உலக வசூல் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த ஆண்டினுடைய மிகப்பெரிய, இதுவரைக்கும் வந்த படங்களுடைய மிகப்பெரிய பிளாக் பஸ்டர், மிகப்பெரிய வெற்றி. சுந்தர் சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சுந்தர் சியை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்பு வச்சு படம் எடுக்கிறேன், விஷால் வச்சு படம் எடுக்கிறேங்கிறதெல்லாம் விட இந்த மாதிரி பேய் படம் அவருக்கு ரொம்ப கை கொடுக்குது. அதுலேயும் வந்து இந்த தமன்னா வந்து ஒரு அற்புதமான ஒரு அட்டகாசமான ஒரு, அதாவது ஒரு குடும்ப பாக்கான அந்த அந்த என்னமோ ஒரு படம் ரஜினி படத்தில் ஒரு ஒரு என்னமோ காவாலான்னு என்னமோ ஒரு பாட்டெல்லாம் பார்த்துட்டு இதில் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக நம்ம ஒரு சகோதரி மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. அதே மாதிரி அந்த ஹீரோயின் ஓகே, எல்லா கேரக்டர் ஆர்டிஸ்ட் அந்த சேஷு இறந்து போனார்ல, அவர் எல்லாமே ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருந்தாங்க. படமே வந்து அந்த தமன்னா தான் வந்து ஒரு ஹீரோயின் கம் அதுவே ஒரு பேயாக வரும்பொழுது அது ஒரு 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 அதாவது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப என்னுடைய தெளிவான கருத்து என்னென்னா, அரைச்சமாகவே அவர் அரைச்சிருந்தாலும் மக்களுக்கு பிடிச்ச மாதிரி அவர் அரைச்சிருக்கிறாரு. அந்த தமன்னா பேயாக வர்றது ப்ளஸ் அந்த ரெண்டு குழந்தைகள் ரொம்ப அற்புதமாக அதில் ஒரு மாதிரி அந்த கதையோடு வர்றது, அந்த சில சீக்வன்சஸ் எது எதுலெல்லாம் ரசிகர்கள் கை தட்டுவாங்களோ அதில் தான் அந்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. என்னுடைய நெருங்கிய நண்பர் பன்னீர்செல்வம் அடிக்கடி சொல்வார், எந்த படம் கலெக்ஷன் நல்லா ஆகுதோ அந்த படம் நல்ல படம் பாரு. அந்தப்படி பார்த்தா இந்த படம் ரொம்ப நல்ல படம்.
சார், பொதுவாக வந்து இந்த யூடியூப் விமர்சனங்களில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து சொல்லப்போனால் அந்த ப்ளூ சட்டைன்றவர் கூட ரொம்ப கேவலமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. எது எதுக்கு இந்த மாதிரிலாம் படத்தை எடுத்து நம்ம இருக்கிற தமிழ் திரையுலகத்தை சாவடிக்கிறாங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த விமர்சனங்களால் வந்து இந்த படத்தோடைய வசூலுக்கோ இல்லை ஆடியன்ஸோடைய எண்ணிக்கைக்கோ எதுவும் பாதிப்பு வராதுன்னு எடுத்துக்க முடியுமா சார்?
நம்ம மாறன் வந்து என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர், எனக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறவர். அவருடைய விமர்சனங்கள் அவருடைய தனிப்பட்ட விமர்சனங்கள், அதுக்குள்ளே நம்ம போகக்கூடாது. அவருக்கு இந்த படத்தை பார்த்துட்டு அவருக்கு இந்த படம் பிடிக்கல, அதை அவர் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. ம மற்றபடி கொஞ்சம் கூடுதலாக குறைச்சலாக பேசியிருந்தாருன்னா அது வந்து எல்லாமே அவரை சார்ந்தது, அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. இன்னொன்று, எந்த விமர்சனங்களும் எந்த படத்தையும் பாதிக்காது. நல்லா ஓடுற படம் ஓட தான் செய்யும். நேற்றுக்கு திங்கக்கிழமை அந்த படம் வசூல் குறைய வேண்டிய படம் நேற்றுக்கு திரும்ப ஏறி இருக்கு. அதாவது முதல் நாள் என்ன வசூலோ அதை விட கூடுதலாக நேற்று திங்கக்கிழமை வந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு சாதனையான விஷயங்கள். இது வந்து எனக்கு சொல்கிறது திரும்ப திரும்ப நான் வந்து சுந்தர்சியெல்லாம் புகழ்ந்து பேசணுன்ற அவசியம்லாம் எனக்கு கிடையாது. சுந்தர்சியுடைய அந்த வந்தா நான் ராஜாவா வருவேன் இந்த ஆக்ஷன் படத்தெல்லாம் நானே வந்து சத்தம் போட்டிருக்கேன், என்னடா அவ்வளோ சுமாரான படம் எடுத்துக்கான்னு. பட் இந்த படம் வந்து அவர் எடுத்திருக்கிற விதமா இல்லை என்ன ரீசன், இந்த நேரமா இல்லை இந்த விடுமுறையா என்ன காரணம்னு தெரியல. ஆனால் படம் பெருசாக போகுது, பேய் மாதிரி போகுது. பேய் படம் பேய் மாதிரி வசூலாகுது.
சார், நீங்கள் சுந்தர்சின்னு சொல்லும்போது ஒரு கேள்வியை கேட்க தோணுது. என்னென்னா, சமீபத்தில் வந்து அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். என்னென்னா, உள்ளத்தளித்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது விஜய் அவர்களுடைய படம் வந்து வெளியாகதா இருந்தது. அப்போ வந்து விஜயோட தந்தை எஸ்ஏசி அவர்கள் வந்து உங்கள் படத்தை ஒரு ரெண்டு வாரம் தள்ளி போடுங்க, இல்லை ஒரு பத்து நாள் தள்ளி போய் ரிலீஸ் பண்ணுங்க, என் படத்து கூட மோத விடாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொன்னதாராம். இந்த செய்தியை வந்து எப்படி நம்ம எடுத்துக்க முடியும் சார்? அது வந்து ஒரு நெப்போட்டிசம் எடுத்துக்க முடியுமா? இல்லை வந்து சுந்தர்சியை மிரட்டினாங்கன்னு எடுத்துக்க முடியுமா? இல்லை உங்கள் படம் வந்தால் என் படம் ஓடாதுன்னு எடுத்துக்க முடியுமா?
இது எதுவுமே எடுத்துக்க முடியாது.
சார், சமீபத்தில் கூட பிரசாந்த் அவர்களுடைய தந்தை திரு தியாகராஜன் அவர்கள் வந்து தீனா திரைப்படத்துடைய கதை வந்து பிரசாந்துக்கு தான் வந்தது, ஆனால் வந்து அந்த படம் கொஞ்ச நாளுக்கு பிறகு வேற ஒரு நடிகருக்கு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னார். அது குறிப்பிட்ட ஒரு அஜித்குமார்ன்ற பேரை கூட அவர் சொல்லலை. ஏன்னா அந்த படம் வந்து வெளியாகி ஹிட் ஆயிடுச்சு, ரீ ரிலீஸ் நல்லா போயிருக்கு, எல்லாமே முடிஞ்ச பிறகு கூட அஜித்குமாருக்கு போச்சுன்னு ஏன் சொல்ல மறுக்கிறார் அவர்? ஏதாச்சும் வன்மம் இருக்குது அஜித்குமார் அவர்கள் மீது?
இது உன்னுடைய வியூஸ் போகணுன்றதுக்காக என்னைய தோண்டக்கூடாது. இதுக்கு உண்டான கேள்வி நீ தியாகராஜன் சார்ட்ட தான் கேட்கணும்.
இல்லை சார், ஏன்னா கல்லூரி வாசல் ஒரு திரைப்படம் வந்து திரு பிரசாந்த் அவர்களும் திரு அஜித்குமார் அவர்களும் சேர்ந்து நடித்தாங்க. அப்போ ஊட்டியில் ஒரு ஏதோ ஒரு நிகழ்வுக்காக போகும்போது வந்து பிரசாந்த் அவர்களுக்கு மாலை அணிவித்தாங்க அந்த இதில். ஏன்னா அப்போ வந்து அவர் ஒரு பெரிய நட்சத்திரமாக இருந்தார். அஜித் அவர்களை வந்து யாருமே கண்டுக்கல. அப்போ அவர் சும்மா கூட நின்றுட்டு இருந்தார் அந்த டைமில். ஆனால் இன்றைக்கி வந்து அஜித்தோடைய மார்க்கெட் எங்கேயோ இருக்குது, பிரசாந்தோடைய மார்க்கெட் எங்கே இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வன்மம் தான் காரணம். அதனால தான் வந்து அவர் அஜித்குமார் பேரை சொல்லாமல் வேற ஒரு நடிகர் வந்து அந்த படத்தில் நடித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் இருக்குல்ல சார். இதை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும் இதை?
திரும்பவும் நான் சொல்கிறேன், இதில் எனக்கு ஒன்றும் கருத்தே இல்லை, நான் கருத்து சொல்கிறதுக்கும் இல்லை. இதில் வன்மம் இருக்கா இல்லையா அதெல்லாம் அவர் தியாகராஜன் சார் தான் சொல்லணும்.
இல்லை சார், ஒரு இயக்குனர்னா ஒரு பத்து நடிகர்கிட்ட கதை சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும். யார் வந்து அந்த கதை பிடிச்சிருக்கோ அந்த ஹீரோ ஓகே பண்ணுறாங்க, தயாரிப்பாளர் ஓகே பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ என்னென்ன சமீப காலமாக எனக்கு இல்லை இல்லை அந்த படம் எனக்கு முத முதல்ல எனக்கு தான் வந்துச்சு, இல்லை எனக்கு தான் வந்துச்சு அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்களே, இது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அந்த படம் ஈட்
இது ஒன்றுமே இல்லை, எல்லாரும் உண்மையே சொல்கிறாங்க. சினிமாங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயந்தான். ஒரு நடிகர் ஒரு கதையை ரெடி பண்ணிவிட்டு ஒரு நாலு ஹீரோட்ட சொல்லுவார். அந்த நாலு ஹீரோவில் யாரோ ஒருத்தர் ஓகே பண்ணுவார். அதே மாதிரி ஒரு ஒரு இயக்குனர் வந்து ஒரு கதையை வந்து ஒரு நாலு அஞ்சு ப்ரொடியூசர்கிட்ட சொல்லுவார். அந்த அஞ்சு பேரில் யாரோ ஒருத்தர் தான் ஓகே பண்ணுவாங்க. அந்த எந்த ஹீரோ ஓகே, எந்த ப்ரொடியூசர் ஓகே, அது ரெண்டு பேரும் உட்காந்துக்கு அப்புறம் கம்பைன் பண்ணி பேசி அதுக்கப்புறம் மற்றது டைரக்டர் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி, யார் மியூசிக் போடலாம், யார் ஹீரோயின் போடலாம், யார் காமெடி போடலாம், எல்லாத்தையும் அவங்க அப்படியே ஒன்று ஒன்றா டிசைட் பண்ணி பண்ணுவாங்க. இது ஒரு கூட்டு முயற்சி. இதுக்கு அப்படி சொல்லிட்டாங்க, இதுக்கு இப்படி சொல்லிட்டாங்க, இதில் ஒன்றுமே இல்லை. இதில் it is all in the game, அவ்வளோதான்.
ஏன்னா இங்கே என்ன எல்லாமே பொதுவான வந்து திரைத்துறை திரைத்துறையில் இருக்கிறவங்களே இதுக்கு வந்து அந்த காரணம் தான், அதனால தான் தியாகராஜன் அவர்கள் வந்து அஜித் பேரை சொல்ல முற்பட மாட்டேன்றாரு அப்படின்றது தான் எல்லாருமே ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. நம்ம யோசித்து பார்க்கும்போது நமக்கும் வந்து அதே தானே சார் தோணுது.
நீங்கள் ஏன் அந்த குற்றச்சாட்டெல்லாம் முன் வைக்கிறீங்க? உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? உங்களுக்கு இதான் குற்றச்சாட்டு வைக்கிறது மட்டும்தான் வேலையா? அவர் தியாகராஜன் என்னமோ சொல்கிறார், அந்த பேட்டியை பார்த்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டே இருக்க வேண்டியதானே. தியாகராஜன் சாருக்கும் அஜித்துக்கும் பிரச்சனை இருக்கா இல்லையான்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? ஏன் நாம அதை பெருசு பண்ணணும் நம்ம அதை?
ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உஸ்மான் ரோட்ல இருக்க வேலவன் ஸ்டோர்ஸை விசிட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன்ட் வாய்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.